ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து செம்ம டேஸ்டியான chettinad fish fry recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக மசாலா அரைச்சி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த செட்டிநாடு மசாலா செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லி, கூடவே 12 காஞ்ச மிளகா வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து சும்மா எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வறுக்கையில் மிளகாவுடைய காம்பை எடுத்து போட்டுறாமல் அப்படியே வறுத்துக்கோங்க. நான் அந்த விதையெல்லாம் அப்புறம் வெளியில் வந்துடும், அதுக்காண்டி தான். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு வாசனையே வரும் நல்லா. அது அந்தளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிற டைமில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு லைட்டாக அதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மசாலாலாம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கையில் இந்த மிளகாவுடைய காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி நல்லா வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல். அதே மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டு அதை வந்து போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ட்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மசாலா பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ மீன் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஃபிஷ்ஷை இது கூட போட்டு நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கலாம், மிக்ஸ் பண்ணி விட்டு. இப்போ இது நல்லா மசாலா கூட வந்து சேர்த்து விட்டுருக்கலாம். இது அப்படியே ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கருவேப்பிலை போடுறதுனால ரொம்ப வந்து அதோடைய டேஸ்ட் வந்து நல்லா செம்மையாக இருக்கும். அதோடைய வாசனை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ்க்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி சிக்கன் எது பொரிக்கிறா இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை ஃபஸ்ட்டில் போட்டுக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போது இது வெந்ததுக்கப்புறமா இந்த சைட் திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து முருகை விட்டு எடுத்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நல்லா இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ரெண்டு சைடும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். மீனை ஆட் பண்ணிவிட்டு அது கூட மறுபடியும் கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோ நம்மளுடைய டேஸ்டியான chettinad fish fry வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மசாலா அரைச்சி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.